ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஓஎம்முக்கான வீடியோஸ் தான் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அதில் நம்ம வந்து பார்த்தோன்னா தமிழ் ஒரு பக்கம் வந்து ஆல்ரெடி போயிட்டுருக்கு. அதில் பக்தி இலக்கியங்கள் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டியது இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதே போல் இங்கிலீஷ் கொடுக்க வேண்டியது இருக்குது. மேத்தமெட்டிக்ஸும் வந்து நம்ம எல்சிஎம் ஹெச்சிஎஃப் வந்து டெய்லி 10 கொஸ்டின்ஸ் தான் போட்டிருந்தோம். அதுவும் அப்படியே பெண்டிங் ஆயிருக்கு. சயின்ஸும் வந்து உங்களுக்கு வந்து அந்த கண்டுபிடிப்புகள் வரலும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனோட தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கான்ஸ்டியூஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், அதுவும் இருக்குங்க. ஓகேங்களா? ஆனால் நம்ம சைக்காலஜியை பொறுத்தவரையிலும் நம்ம வந்து ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கோம். அதில் ஹியூமன் க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்து டெய்லி 10 கொஸ்டின்ஸாக போட்டு அதுக்கான PDF கொடுத்துட்டேன். அடுத்து காக்னிட்டிவ் டெவலப்மெண்ட் அறிதிறன் வளர்ச்சியை வந்து உங்களுக்கு வந்து நான் பண்ணிட்டோம், முடிச்சு அதுக்கான PDF வந்து உங்களுக்கு வந்து கொடுத்தாச்சுங்க. அடுத்து நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா social emotional and moral development. ஓகேங்களா? ஸோ சமூக வளர்ச்சி இதுதான் நம்ம வந்து பார்த்தோம். ஒரு 100 கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல் ரிவிஷன் நான் வந்து நடத்தி கொடுத்துட்டேன். ஆனால் அதுக்கான PDF மட்டும் உங்களுக்கு இன்னும் வந்து கொடுக்காம இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நம்ம லேர்னிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுவும் அப்படியே உங்களுக்கு வந்து டெய்லி 10 கொஸ்டினாக வந்துட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் கண்டினியூ ஆகும். இப்போ இந்த வீடியோவில் இந்த எமோஷனல் அண்ட் மோரல் டெவலப்மெண்ட் அந்த PDF பற்றி தான் நம்ம வந்து நான் பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். ஸோ இதுதான் UNIT 3 உளவியல் தினமும் 10 வினாக்கள் சொல்லணும்னா அப்படின்னு தான் கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ சமூக வளர்ச்சியில் ஆரம்பிச்சு அது சிலபஸ் வைஸாக நம்ம எமோஷன்ஸ் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ அதில் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உங்களுக்கு வந்து நான் லாஸ்ட்டாக ரிவிஷனில் மார்க் பண்ணாமல் அப்படின்னு நான் ரிவிஷன் பண்ணியிருப்பேன். இந்த பிடிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர்ஸ் வந்து நான் என்ன பண்ணியிருப்பேன், ரெட்டில் மார்க் பண்ணியிருப்பேன். ரெட்டில் மார்க் பண்ணி அந்த 100 கொஸ்டின்ஸுமே ரெட்டில் மார்க் பண்ணி உங்களுக்கு வந்து நான் பண்ணியிருப்பேன், கொடுத்துப்பேன். ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஒரு ரிவிஷன் போல் நீங்கள் வந்து ஏற்பாடு பண்ணிக்கலாம். ஆனால் நான் வீடியோவை போட்டுக்கிறதா உங்களுக்கு வந்து பெட்டர். எனக்கு தெரிஞ்சுங்கன்னா ஒர்க் பண்ணுறீங்க இல்லை வேறு என்ன வேறு வேலை செய்கிறீங்க அப்படின்னா அந்த நேரங்களில் நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த வீடியோவை ப்ளே பண்ணி விட்டுட்டு நீங்கள் காதால் ஒரு பக்கம் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். இது நீங்கள் PDF download பண்ணி நீங்கள் அப்படின்னா ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நீங்கள் என்ன பண்ணிக்க முடியும், படிச்சுக்க முடியும். நீங்கள் அப்படியே வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களோட அது விருப்பம் தான். ஆனால் மொத்தம் 100 கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ 100 கொஸ்டின்ஸ் இருக்கும் மொத்தமாகவே. ஸோ இதில் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி இது பண்ணிக்கலாம். இது எங்கே எப்படி சார் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா வீடியோ கீழவே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். அதாவது லைக் அண்ட் ஷேர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர், இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்கும். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 புள்ளி வச்சா போல் வந்து பார்த்தீங்கன்னா 8 லெட்டர்ஸ்லாம் வந்துட்டு இருக்கும். அதுதான் வந்து டிஸ்கிரிப்ஷன். நீங்கள் அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா இது ஓப்பன் ஆகுங்க. ஓகேங்களா? முதல்ல எது ஓப்பன் ஆகும், இதுதான் ஓப்பன் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டே உங்களுக்கு நான் டைப் பண்ணி கொடுத்துருப்பேன், BO exam psychology unit 3 PDF download, full PDF டவுன்லோடுன்னு சொல்லிட்டு ஒரு கை சிம்பிள் வந்து கீழே காட்டுறா போல உங்களுக்கு நான் கொடுத்துருப்பேன். அதில் ப்ளூ கலர் லிங்க் இருக்கும். அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்கனாலே உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா டைரெக்டாக டிரைவில் ஓப்பன் ஆகும். நீங்கள் அப்படியே டவுன்லோட் கொடுத்து என்ன பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணி உங்கள் மொபைலில் சேவ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை அப்படியே படிக்கலாம், இல்லை பிரிண்ட் அவுட் எடுத்து படிக்கிறதுனாலும் படிச்சாலும் அது உங்களோட விருப்பம். சரிங்களா? ஸோ அப்படி தான் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதனோட PDF நான் என்ன பண்ணிடுறேன், அப்லோட் பண்ணிடுறேன். நீங்கள் வந்து அப்படியே டிஸ்கிரிப்ஷன்ல இருந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சரிங்க. அப்புறம் அப்படி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் பெல் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரிங்க. ஸோ நம்ம வந்து இந்த பொங்கல் லீவில் வந்து கொஞ்சம் நானும் ரொம்ப பிஸியாக இருந்துட்டேன், வீடியோஸ் எதுவுமே போடலை, எனக்கே தெரியுது. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் எந்த வீடியோஸ் வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துன்னு இருந்தீங்க அப்படின்றத வந்து நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இல்லை அடுத்து எந்த வீடியோக்கு வந்து நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்து அந்த வீடியோ வந்து நம்ம என்ன பண்ணிடலாம், ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? So thank you guys, thank you so much. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.